3ல ஒருத்தருக்கு மனநோய் பாதிப்பு. பாகிஸ்தான்ல நிலைமை ரொம்பவே மோசமா இருக்கு. பாகிஸ்தான்ல 3 பேர்ல ஒருத்தருக்கு மனநோய் பாதிப்பு இருக்கு. போன ஒரு வருஷத்துல மட்டும் மன அழுத்தம் காரணமா தற்கொலை பண்ணிக்கிட்டவங்களோட எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிச்சுட்டு இருக்கிறதா நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. 10,000 பேருக்கு ஒரு மனநல மருத்துவர் வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா பாகிஸ்தான்ல மொத்தமே மனநல மருத்துவர்களோட எண்ணிக்கை 90 மட்டும்தான் இருக்கு. அங்க 5.50 லட்சம் பேருக்கு ஒரு மனநல மருத்துவர் அப்படிங்கிற நிலை தான் இருக்கு. இதனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் பெரிய அளவுல பாதிப்பை எதிர்கொண்டு வர்றாங்க. பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு தீனி போட்டு உலகம் முழுக்க சப்ளை பண்ணிட்டு வருது. இது ஒரு பக்கம் இருக்க, அந்த நாடும் பொருளாதார நெருக்கடியில சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கு. சர்வதேச அமைப்புகள் கிட்ட கடன் வாங்கி கையேந்தி நிக்குது. பாகிஸ்தான்ல இளைஞர்களுக்கு போதிய அளவுல வேலை வாய்ப்பு இல்ல. இதனால அவங்களும் சட்டவிரோத செயல்கள்ல ஈடுபடக்கூடிய அபாயம் ஏற்பட்டிருக்கு. இதுக்கிடையில தான் இப்போ திடுக்கிட வைக்கக்கூடிய டேட்டா ஒண்ணு வெளியாகி இருக்கு. அதாவது பாகிஸ்தானோட கராச்சி நகர்ல 26வது சர்வதேச மனநல ஆரோக்கியம் சார்ந்த மாநாடு நடந்துச்சு. இந்த மாநாட்டுல மனநல டாக்டர்கள், ஆலோசகர்கள் பங்கெடுத்துக்கிட்டாங்க. பொதுமக்கள் மன அழுத்தம், மனநோயிலிருந்து விடுபடுறது எப்படி அப்படின்னு ஆலோசனைகளை வழங்கினாங்க. அது மட்டும் இல்லாம நிபுணர்கள் அதிர்ச்சியூட்டக்கூடிய டேட்டாக்களையும் வெளியிட்டாங்க. பாகிஸ்தான்ல வாழக்கூடிய மக்கள் மனநோயால அதிகமா பாதிக்கப்பட்டு வராங்க. நாட்டோட பொருளாதாரம் ஒரு பக்கம் சரிஞ்சிட்டு வருது. அதே மாதிரி உற்பத்தி துறையும் பின்னோக்கி போகுது. இதுதான் மக்களை மன அழுத்தத்துக்கு தள்ளுது. பாகிஸ்தான்ல மொத்தமா 25.6 கோடி மக்கள் இருக்காங்க. இதுல சுமார் 34% பேர் மனநோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது நாட்டுல வசிக்கக்கூடிய மக்கள்ல 3ல ஒருத்தருக்கு மனநோய் பாதிப்பு இருக்கு. உலக அளவுல பார்த்தா 5ல ஒருத்தருக்கு மனநோய் இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனா பாகிஸ்தானோட நிலைமை உலக சராசரியை விட மோசமாயிருக்கு. இந்த மனநோயால அவங்க மனச்சோர்வு, பதற்றம், அதிர்ச்சி, அப்புறம் தற்கொலை பண்ணிக்கக்கூடிய எண்ணங்களுக்கு ஆளாயிட்டு வராங்க. இந்த பிரச்சனைகளுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள், சமூக அழுத்தங்கள், வேலையின்மை, பயங்கரவாத செயல், அடிக்கடி ஏற்படக்கூடிய இயற்கை பேரிடர்கள், பிற நாடுகளுடனான மோதல் அப்படின்னு பலவற்றை சொல்லிக்கிட்டே போலாம். இந்த மாதிரியான காரணங்களால அங்க இருக்கிறவங்க ஏதாவது ஒரு மனநோயால பாதிக்கப்படுறாங்க. போன ஒரு வருஷத்துல மட்டும் 1000த்திற்கும் அதிகமானவங்க மனநோய் காரணமா தற்கொலை பண்ணியிருக்காங்க. குறிப்பா இளைஞர்கள், பெண்கள், வேலையின்மை இந்த மாதிரியான விஷயங்களால அதிகமா மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறாங்க. பாகிஸ்தான் மக்கள் தொகையில 10% பேர் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி இருக்கிறதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது பத்தி கராச்சி மாநாட்டோட அறிவியல் குழு தலைவர் பேராசிரியர் முகமது இக்பால் அஃப்ரிடி சொல்லும்போது, பாகிஸ்தான் மக்கள் மனச்சோர்வு, பதற்றம் மாதிரியான விஷயங்களால பாதிக்கப்படுறது அதிகரிச்சுட்டு வருது. குறிப்பா பெண்கள் அதிக அளவுல பாதிக்கப்பட்டு வராங்க.
வேலை வாய்ப்பு இல்லாததால இளைஞர்கள் பாதிக்கப்படுறாங்க. அதே மாதிரி போதைப் பொருள் விற்பனையும் இளைஞர்களை பாதிக்குது. இதுக்கு முக்கிய காரணம் பாகிஸ்தான்ல போதிய அளவு மனநல ஆலோசகர்கள் இல்லாததும், மனநலம் சார்ந்த விழிப்புணர்வு இல்லாததும் தான் அப்படின்னு நிபுணர்கள் கவலை தெரிவிச்சிருக்காங்க. அதாவது பாகிஸ்தான் மக்கள் தொகை 25.6 கோடியா இருக்கு. உலகளாவிய சுகாதார தரம் அப்படிங்கிறது 10,000 மக்களுக்கு ஒரு மனநல மருத்துவர் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா பாகிஸ்தான்ல 5.50 லட்சம் பேருக்கு ஒரு மனநல மருத்துவர் அப்படிங்கிற நிலை தான் இருக்கு. இது பாகிஸ்தானுக்கு மிகவும் பின்னடைவா பார்க்கப்படுது.